வணக்கம். தக்லை படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வுல kamalhassan வந்து அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்த சிவராஜ்குமாரை புகழ்ந்து பேசுறதா சொல்லி கன்னடம்ங்கிறது தமிழ்லேருந்து பிரிந்து போன ஒரு மொழி தான் அப்படிங்கிற உண்மையை சொன்னார். அவர் நோக்கம் வந்து சிவராஜ்குமார் வந்து என் குடும்பம், அங்க இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய என் குடும்பம், அடிப்படையில் கன்னடங்கிற மொழியே தமிழ்லேருந்து பிரிந்து போன மொழி தான், நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னு kamalhassan அந்த மேடையில வந்து சொல்ல முற்பட்டார். ஆனா kamalhassanோட அந்த பேச்சு கன்னடம்ங்கிறது தமிழ்லேருந்து பிரிஞ்சு போன ஒரு மொழி அப்படிங்கிற அந்த கருத்து வந்து கர்நாடகாவில் திட்டமிட்டு சர்ச்சையாக மாற்றப்பட்டு அங்க கலையபுரம் போராட்டம் ஆர்ப்பாட்டங்கிற அளவுக்கு போச்சு. வழக்கமா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இனவெறி அமைப்புகள் வந்து இது போன்ற சில்லறைத்தனமான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வாங்க. ஒரு கோயில் திருவிழாவில வந்து ஆளுமா டோலுமான்னு பாட்டு ஓடுது, உடனடியா போய் அந்த கோயில் திருவிழாவில அந்த பாட்டு போட்ட அந்த மைக் செட்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இனவெறி அமைப்பு. அப்ப இந்த சில்லறை அமைப்புகள் வந்து போராட்டம் செய்வதில் செய்வதில் வந்து வியப்பு கிடம் இல்லை. ஆனா அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய சித்தராமையா சித்தராமையா டி கே சிவகுமார், அமைச்சர் சிவராஜ் உட்பட எல்லாருமே kamalhassanோட கருத்துக்கு வந்து தனது கண்டனங்களையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தினாங்க. சித்தராமையா வந்து kamalhassanுக்கு கன்னடத்தோட வரலாறு தெரியல, ஐயோ பாவம் அப்படின்னாரு. சிவராஜ் வந்து kamalhassanுக்கு காலக்கெடு நாங்க கொடுக்கிறோம், அவர் மன்னிப்பு கேட்கலாம்னா கர்நாடகாவில படம் ஓடாது, தக்லை படம் ஓடாது அப்படின்னாரு. டி கே சிவகுமார் வந்து ஓசூர்ல இருந்து இங்க வேலைக்கு வர்றாங்க, இங்க போராட்டம் நடக்குது, அந்த போராட்டம் வந்து கலவரமா மாறாம பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு அச்சுறுத்துற விதமா பேசியிருந்தார். இப்படி வந்து ஒரு போற போக்குல சிவராஜ்குமாரை புகழ்றதுக்காக சொன்ன அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு பெரிய அளவுல பிரச்சனையை வந்து கர்நாடகாவில பண்ணாங்க. ஆனா kamalhassan சொன்ன கூற்றுல வந்து ஒரு துளி கூட மிகையோ ஒரு மேடை அலங்காரத்துக்காக சொல்லப்பட்டதோ இல்லை. ஏன்னா ஊருக்கே உலகத்துக்கே தெரியும், தமிழோட குழந்தைகள் தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு எல்லாம் அப்படின்னு தெரியும். ஏன் உலகத்துல வந்து முத முதலா மனிதன் தோன்றிய போது ஆதி மாந்தன் பேசிய மொழியே தமிழ் தான் அப்படின்னு மொழிஞாரு தேவனார் பாவலர் வந்து கொண்டாடுறாங்க. இப்ப இருக்கிறப்ப இதை வச்சு பிரச்சனை பண்ணாங்க. இப்ப கடைசியா வந்து படம் வெளியாயிடுச்சு. நேற்றைய தினம் படம் வெளியாயிடுச்சு. படம் வெளியான பிறகு கர்நாடகாவில் வெளியில்லை, ஏன்னா எதிர்ப்பு காரணமா கர்நாடகாவில் மட்டும் வெளியிடாம தள்ளி வச்சாங்க. tamilnaduல வெளியாயிடுச்சு, உலகம் முழுக்க வெளியாயிடுச்சு. அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மக்களை வந்து திருப்திப்படுத்தல, படம் ரசிக்கும்படியா இல்லை அப்படின்னு எதிர்மறையான விமர்சனங்களை பெற்று வருது. அதனால kamalhassanோட கூற்று சர்ச்சையாக மாற்றப்பட்டு அது ஒரு சிக்கலாக உருவெடுத்து அந்த சிக்கல்லாம் கிட்டத்தட்ட ஓய்ந்து விட்டது அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த சிக்கல்ல ஒரு நல்வாய்ப்பாக சில கபட வேடதாரிகளை வந்து நாம வந்து கண்டுகொண்டோம். அவங்கெல்லாம் அம்பலப்பட்டு போயிட்டாங்க. இங்க வந்து நாமெல்லாம் திராவிடர்கள், நாம் வந்து மொழியால தமிழர்களா இருக்கலாம், ஆனா இனத்தால் திராவிடர்கள். நாமளும் கன்னடரும் நாமளும் மலையாளியும் நாமளும் தெலுங்கரும் இனத்தால் திராவிடர், நாமெல்லாம் திராவிட இனம் அப்படின்னு கம்பு சுத்துறாங்க. ஆனா அவன் கன்னடத்துக்கும் தமிழுக்கும் சம்பந்தமே இல்லை, கன்னடம் தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போகவே இல்லை அப்படின்னு மறுக்கிறான். அந்த சமயத்துல கால்டுவெல் சொல்லியிருக்காருங்க. கால்டுவெல் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூல்ல சொல்லியிருக்காரு, இதெல்லாம் திராவிட மொழிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கனடா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோடு இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து வாதிடுவாங்க, அவங்க சொன்ன கருத்துக்கு ஒரு மறுப்புரை தெரிவிப்பாங்க. கன்னடங்கிறது தமிழ்லேருந்து பிரிந்து போன மொழிதான், அதற்கான ஆராய்ச்சி முடிவுகள் இருக்குது, சான்று இருக்குது, உகந்த எல்லாமே இருக்குது, ஆதாரம் இருக்குது அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட ஆட்சியாளர்கள் கன்னடர்களுக்கும் கர்நாடகா ஆளக்கூடிய சித்தராமையாவுக்கும் பதில் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒருத்த வாய் திறக்கல. இங்க திராவிட பெருமக்கள் யாரும் வாய் திறக்கல. போற போக்கில திமுகவை சேர்ந்த கே என் நேரு மட்டும் போற போக்கில தெலுங்கு கன்னடம் மலையாளம் எல்லாம் தமிழ்ல இருந்து பிரிந்த மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. மற்றபடி அதிகாரப்பூர்வமாக திமுகவோட தலைமையோ முரசொலியில தலையங்கமோ கட்டுரையோ எதுவும் வரல. முதலமைச்சர் ஸ்டாலினோ துணை முதலமைச்சர் உதயநிதியோ யாரும் வாய் திறக்கல. இந்த விஷயத்தை அப்படியே வாய் மூடி மௌனமா கடந்து போயிட்டாங்க. அந்த பக்கம் புதுசா கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய அதிமுக சொல்லவே தேவையில்லை, அவங்க எப்பயுமே வந்து சவச்சவன்னு மத மதம் இருப்பாங்க, வாய் திறக்க மாட்டாங்க. இதுலயும் வாய் திறக்கல. புதுசா கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர் இந்த வாரத்துல வாய் திறப்பாரா அப்படின்னு எதிர்பார்த்திருந்தா அவரும் வாய் திறக்கல. ஏன்னா வாய் திறந்தா அவரோட கடைசி படம்னு சொல்லப்படக்கூடிய படம் இருக்குல்ல ஜனநாயகன், அந்த படத்தை கர்நாடகாவில ஓட விட மாட்டாங்க. அப்ப கர்நாடகாவில பிசினஸ் பாதிக்கும், தொழில் பாதிக்கும். அதனால வாயை இருக்க மூடிக்கிட்டாரு விஜய். கர்நாடகாவில வந்து லியோ படம் நாற்பத்தோரு கோடியே என்னமோ வசூலாயிருக்கு. அப்புறம் கடைசியா வந்த கோட் படம் வந்து இருபத்தி ஏழு கோடி என்னமோ வசூலாயிருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது நாற்பது கோடி கர்நாடகாவில். நான் இருநூத்தி ஒன்பது கோடி சம்பளத்தை விட்டுட்டு பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன், அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு விஜய் இந்த இருபத்தி ஏழு கோடி முப்பது கோடி பிசினஸ விட மனசு இல்லை. அப்ப இந்த விவகாரத்துல கன்னடம்ங்கிறது தமிழ்ல இருந்து பிரிந்து போன மொழிதான், தமிழ் பெற்றெடுத்த குழந்தைதான் அப்படின்னு சொல்ல மனம் இல்லாம மூத்த திரைக்கலைஞர் kamalhassan உக்கு வந்து அச்சுறுத்தலும் அவரோட படைப்புரிமைக்கும் கருத்துரிமைக்கும் ஒரு அச்சுறுத்தலும் ஒரு மிரட்டலும் விடுக்கப்பட்டப்ப அது குறித்து ஒரு அறிக்கையோ ஒரு மாற்று கருத்தோ எதையுமே விஜய் பதிவு பண்ணல. அப்ப அவரும் வாய் மூடி மௌனமாயிட்டார்.
இந்த ரெண்டு செய்திகளை ஏற்கனவே காணொலிகள்ல பதிவு பண்ணியிருக்கோம். கூடுதலா ஒரு செய்தியை பதிவு பண்ணணும். இந்த முற்போக்கான திரைக்கலைஞர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய prakash raj அவரோட ட்விட்டர் கணக்குல பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராக நிறைய கேள்விகளை எழுப்புவார். நாம வரவேற்கிறோம், மாற்று கருத்து இல்லை. டொனால்ட் ட்ரம்ப் குறித்து பேசுவாரு, எலான் மஸ்க் குறித்து பேசுவாரு, பன்னாட்டு அரசியல பேசுவாரு, வரவேற்கிறோம், அது தவறே கிடையாது. ஜஸ்ட் ஆஸ்கிங் ஒரு ஹேஷ்டாக் போடுவார், ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு ஒரு ஹேஷ்டாக் போட்டு தன்னோட சந்தேகங்களை கேள்விகளை வந்து ட்விட்டர்ல கேட்பாப்புல. அந்த prakash raj வந்து இந்த வாரத்துல ஏதாவது வாய் திறந்து பேசினாரா? ஏன்னா மூத்த திரைக்கலைஞர் kamalhassan, அந்த kamalhassan உம் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற பேர்ல இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்காரு. இந்தியா கூட்டணியோட மாநிலங்களவை உறுப்பினராகவும் உறுப்பினராகவும் ஆக போறாரு. அந்த kamalhassan கர்நாடகாவில ஒரு அச்சுறுத்தல் விளைவிக்கப்படுற வேலையில இவரு prakash raj வந்து ஏதாவது கேள்வியை கேட்பாரா? ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு ஏதாவது ஆஸ்க் பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா prakash raj வந்து வாய் திறக்கவே இல்லை, எந்த கருத்தும் சொல்லல. இது சரின்னோ தப்புன்னோ அவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னோ அவரோட கருத்துரிமையும் படைப்புரிமையும் மதிக்கப்படணும் எந்த இடத்துலையும் வாய் திறக்கல. ஏன் வாய் திறக்கல? அவர் இந்த வாரத்துல மட்டும் இல்ல, காவிரி சிக்கல் வர்றப்பையும் வாய் திறக்க மாட்டார். பன்னாட்டு அரசியல் பேசுவாரு, உலக அரசியல் பேசுவாரு, எல்லாருக்கும் பாடம் எடுப்பாரு, வகுப்பு எடுப்பாரு. அதுலயும் பாருங்க, இந்த prakash raj போய் ஆந்திராவில் இருக்கக்கூடிய நடிகர் சங்கத்துல தலைவர் பதவிக்கு போட்டியிடுறார், தலைவர் பதவிக்கு போட்டியிடுறார். அந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய நடிகர் சங்கத்தோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மா மூவி ஆர்டிஸ்ட் அசோசியேஷன், இதான் அந்த அதோட பேர், அந்த அமைப்பின் பேரு. ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கு நடிகர் சங்கம். அந்த தெலுங்கு நடிகர் சங்கத்துல வந்து prakash raj வந்து போட்டி போடுறார். போட்டி போடுற வேலையில அங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. prakash raj வந்து ஒரு கன்னடர், தெலுங்கர் இல்ல, அவர் எப்படி போட்டி போடலாம் அப்படின்னு இவங்க கேள்வி எழுப்பாங்க. அந்த கேள்வி நியாயமான கேள்விதான், மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த கேள்வி எழுப்பதற்காக என்ன கன்னடம் சொல்லி எப்படி ஆந்திராவில புறக்கணிக்கலாம், நான் ஆந்திராவில படங்களை அடிச்சு வர்றேன், அத்தனை படங்கள் அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கடுமையா எதிர்வினை ஆட்டினாப்புல கடைசியா போட்டிட்டு prakash raj வந்து தோத்தும் போயிட்டார். அதே போல ஒரு மேடையில வந்து என்ன தமிழர் இல்லைன்னு சொல்றாங்க, தமிழர் இல்லைன்னு சொல்றதுக்கு நீ யாரு, என்ன போல உனக்கு தமிழ் இலக்கியம் தெரியுமா, நான் தமிழ் எத்தனை படங்கள் நடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு பேசுறாரு.
ஒருத்தன் கேட்கும்போது கேட்டேன், ஏன்னா நீ கன்னடக்காரன், தமிழன் இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொன்ன. என் அளவுக்கு தமிழ் பேச தெரியாது உனக்கு, என் அளவுக்கு தமிழ் இலக்கியம் தெரியாது உனக்கு, என் அளவுக்கு தமிழ் சினிமா எடுக்கல நீ, என் அளவுக்கு தமிழ் திறமை திறமைகளை வீட்டுக்கு வெளியே வாழ்க்கையில முன்னாடி எடுத்து வரல. நீ எப்படி சொல்லலாம் என்ன? அது பாருங்க.
என்னை எப்படி தமிழை இல்லைன்னு சொல்லலாம் அப்படின்னு தமிழ்நாட்டுல பொங்கியிருக்காரு. ஆந்திராவில போய் என்னை எப்படி தெலுங்கு இல்லைன்னு சொல்லலாம், என்ன கன்னடம் சொல்லி இங்க போட்டி போடக்கூடாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு அங்க பொங்கியிருக்காரு. அப்ப அவர் வந்து பிரகாஷ்ராஜ் கன்னடங்கிறது அவரோட அடையாளம், தேசிய இன அடையாளம். அது இழிவு இல்லை, அவருக்கான பெருமிதத்துக்குரிய அடையாளம் கன்னடங்கிறது. அதனால அவர் ஆந்திராவில போய் நடிகர் சங்க தலைவர் பதவிக்கு போட்டிட்டா கன்னட நீ வந்து எப்படி தலைவர் பதவிக்கு போட்டிடலாம் அப்படின்னு கேட்கத்தான் செய்வாங்க. அது இயல்பான ஒண்ணு. அதே போல இங்க வந்து பல கருத்துக்களை சொல்றப்ப இயல்பா வருது, நீங்க வந்து கன்னடர் தானே அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறப்ப என்னை எப்படி தமிழை இல்லைன்னு சொல்லலாம், என்னை எப்படி கன்னடக்காரன்னு சொல்லலாம் அப்படின்னு கோவப்படுறாப்புல. அப்ப இதுக்கெல்லாம் சாதாரணமா ஒரு அடையாளத்தை சொல்றதே, நீங்க வந்து தமிழர் இல்லை, நீங்க தெலுங்கர் இல்லை, நீங்க கன்னடங்கிற இயல்பான அடையாளத்தை சொல்றப்பவே இவ்வளவு ரோசமும் கோபமும் பொத்துக்கிட்டு வருது பிரகாஷ்ராஜுக்கு. ஆனா கர்நாடகாவில இனவெறி வந்து தாண்டவம் ஆடுது. இனவெறி நேத்து இன்னைக்கு இல்ல, காவிரியில தண்ணி கேட்டு தமிழை எப்போது தமிழ்நாட்டுல போராடினாலும் கர்நாடகா வாழக்கூடிய பூர்வகுடி தமிழர்கள், தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து கர்நாடகாவுக்கு போனவங்க இல்லை, எல்லை பிரிப்புக்கு முன்பிருந்தே அங்க வாழக்கூடிய பூர்வகுடி தமிழர்கள், அந்த தமிழர்கள் வந்து கர்நாடகாவில தாக்கப்படுறாங்க, அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க, வணிக வளாகங்கள் சூறையாடப்படுது. அதே போல தமிழ் திரைப்படங்கள் வந்து ஓட விடாம தடுக்கிறாங்க, எல்லாமே நடக்குது. அந்த சமயங்கள்ல கர்நாடகா இனவெறி கட்டமைத்து விடப்பட்ட அதே சமயத்துல தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு கன்னட அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டாரா, தாக்கப்பட்டாரா, இல்ல வந்து ஒரு பாதுகாப்பின்மை இன்செக்யூரிட்டி அதை உணர்ந்தாரா? இங்க உடுப்பி உணவகம் இருக்கு, தாக்கப்பட்டுச்சா? கன்னட நடிகர்கள் நடிகர்கள் இருக்கிறாங்க, அவங்க தாக்கப்பட்டாங்களே? எதுவுமே இல்லை. tamilnadu வந்து மிகுந்த பொறுப்புணர்வோடு கண்ணியத்தோடு ஜனநாயக பூர்வமா இயங்கி கொண்டிருந்த வேளையில கர்நாடகாவில இனவெறி கலவரம் கட்டவிழ்த்துவிடப்பட்டுச்சு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டம் நினைக்கிறேன், கேபிஎன் தமிழ்நாட்டை சேர்ந்த கேபிஎன் பேருந்துகள்ல ஐம்பது பேருந்துகளை கொளுத்துனேன், திட்டமிட்டு கொளுத்துனேன். அதே போல தொண்ணூத்தொன்னுல பங்காரப்பான்னு ஒருத்தர் முதலமைச்சர் இருக்கிற வேலையில கர்நாடகாவில் வாழக்கூடிய தமிழர்கள் வந்து நூத்துக்கணக்கான பேர் கொலை செய்யப்பட்டாங்க, தமிழ் பெண்கள் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அவங்க கர்நாடகாவில இருந்து மூட்டை முடிச்சு எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு அகதிகள் போல இடம்பெயர்ந்தாங்க. இதுல kamalhassan ஏ வந்து காவிரி சிக்கல் குறித்து kamalhassan கருத்துன்னு கேட்டா அவருக்கே தெளிவான தீர்க்கமான பார்வை இல்லை. மக்கள் நீதி மய்யம் கட்சி தொடங்குறப்ப அவர் என்ன சொன்னார் kamalhassan னா, காவிரியில தண்ணி வாங்க முடியுமான்னு கேட்கறாங்க. சென்னையில இங்க வெள்ளம் வெள்ளம் வந்தப்ப பெங்களூர்ல இருந்து வந்து ரத்தம் கொடுத்தாங்க, ரத்தம் கொடுத்தவங்க தண்ணி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி இந்த படத்துல வசனம் பேசுறது போல பேசி பேச்சுவார்த்தை மூலமா நம்ம பேசி காவிரியிலேருந்து தண்ணி வாங்கிடலாம் அப்படின்னு மக்கள் நீதி மய்யத்தோட தொடக்க விழாவுல kamalhassan பேசினார். அதாவது இந்த காவிரி சிக்கலோட அடிநாதமே அவருக்கு புரியலை என்பதற்கான சான்று அது.
ஏன்னா பேச்சுவார்த்தை மூலமாக காவிரி சிக்கலை தீர்க்க முடியாதுங்கிற நிலையை எட்டிய பிறகுதான் தண்ணீர் தகராறு சட்டத்தின்படி காவிரி நடுவர் மன்றம் அமைக்க அமைக்கப்படுது. காவிரி நடுவர் மன்றம் காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு தொண்ணூறுகளோட தொடக்கத்துல இடைக்கால தீர்ப்பு வழங்கப்படுது. அப்புறம் இறுதி தீர்ப்பு வழங்கப்படுது. இந்த இடைக்கால தீர்ப்பையோ இறுதி தீர்ப்பையோ இல்ல உச்சநீதிமன்றம் தண்ணி கொடுன்னு சொன்ன உத்தரவையோ எதையும் கர்நாடக அரசு செயல்படுத்தது இல்லை. அது எஸ் எம் கிருஷ்ணாவோ சித்தராமையாவோ யாரோ கர்நாடகா வந்து காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ இல்ல வந்து பாஜகவோ யார் ஆண்டாலும் எடியூரப்பா ஆண்டாலும் யார் ஆண்டாலும் கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு உரிய தண்ணி வராது. காவிரிங்கிறது கர்நாடகாவோட சொத்து இல்லை. உலக ஒப்பந்த விதி சொல்லுது, ஒரு ஆறு தொடங்குற இடத்துல வாழ்றவன் விட ஆறு முடிகிற இடத்துல வாழ்றவனுக்கு தான் அதிகப்படியான உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லுது. அப்படி பார்த்தா காவிரி மீது கர்நாடகா விட தமிழர்களுக்கு தான் அதிகப்படியான உரிமை இருக்குது. வெள்ளக்கார ஆண்டப்ப காவிரி தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சு. மன்னராட்சி காலத்துல ராணி மங்கம்மா தஞ்சாவூர்ல ஆண்டப்ப கூட காவிரி தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சு. அவங்க வந்து அன்னைக்கு அணைகட்டு தடுப்புன்னு சொன்னப்ப ராணி மங்கம்மா போரிட்டு தண்ணியை கொண்டு வந்தாங்க. அப்படி மன்னராட்சி காலத்தையும் வெள்ளை ஏகாதிபத்திய ஆட்சி காலத்தையும் தமிழ்நாட்டுக்கு தங்கு தடை இல்லாம வந்த காவிரி தண்ணி இந்த ஜனதா ஆட்சி ஆட்சி காலத்துல மக்களாட்சி காலத்துல வரல. தர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறேன். டானியூப்புன்னு நதி இருக்குது, பத்து நாடுக்கிடையே ஓடுது. நைல் நதி உலகத்தின் மிக நீளமான நதி, அதுவும் பத்து நாடுகளுக்கு மேல இடையே ஓடுது. எந்த நாட்டிலையும் அணை கட்டி இன்னொரு நாட்டுக்கு தரமாட்டம் தடுக்கல. ஆனா இங்க கர்நாடகாவில அங்க பிறந்து இங்க ஓடி வருது, தாழ்வா இருக்க பகுதியை பகுதியை நோக்கி ஓடி வருது. இந்த தண்ணியை அணை கட்டி தடுக்கிறேன், தரமாட்டோங்கிறான். காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாட்டுல தடுப்பணை கட்டவுங்கிறான். இந்த சண்டித்தனங்களை என்றைக்காவது இந்த பிரகாஷ் ராஜுங்கிற முற்போக்கு திரைக்கலைஞர் கண்டிச்சிருக்காரா, பேசியிருக்காரா? கன்னடம்ங்கிறது தமிழ்லேருந்து பிரிந்து போன மொழி, உலகத்துக்கே தெரியுங்க, ஊருக்கு உலகத்துக்கு தெரியும். கர்நாடகாவோட மொழியில் வல்லுநர் ஆராய்ச்சியாளர் இருந்தா அவர்கிட்ட கேட்டா அவரும் சொல்லுவார், ஆமா அதான் உண்மை, அதான் வரலாறுன்னு சொல்லுவார். அப்படி உலக அறிஞ்ச உண்மையை அவன் ஏத்துக்க மாட்டான். ஏன்னா தமிழர்கள் மீதான தமிழ் மீதான காழ்ப்பு, காழ்ப்புணர்ச்சி, வன்மம். அதே போல நமக்கான உரிமையை அவன் தரமாட்டான், காவிரி தண்ணியை தரமாட்டான். இந்த கன்னட மொழி குறித்தும் இந்த காவிரி உரிமை குறித்தும் prakash raj வந்து ஒருபோதும் வாய் திறக்க மாட்டார். வாய் திறந்து காவிரியில தமிழ்நாட்டுக்கான பங்கீட்டை கொடுங்க, உச்சநீதிமன்றம் சொல்லுதுல கொடுத்து விடுங்க அப்படின்னு ஒருபோதும் பேச மாட்டார். கன்னடங்களும் தமிழ்ல இருந்து பிரிஞ்ச மொழிதாங்க, என்னங்க பிரச்சனை, kamalhassan சரியா தாங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு prakash raj வாய் திறக்க மாட்டார். ஆனா ஊருக்கு வியாக்கியான படம் எடுப்பார். என்ன வந்து கன்னடக்காரன் சொல்றாங்க, என்ன வந்து தமிழை இல்லைங்கிறாங்க, தெலுங்கு இல்லைங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வியாக்கியான படம் எடுப்பாப்புல. இந்த பிரகாஷ் ராஜை வந்து தமிழ்நாட்டுக்கு கூட்டு வந்து ஒரு நிகழ்வுல வந்து சேகர் பாபு சேகர் பாபு பேச வைக்கிறாப்புல, பூமரங்கள் சேகர் பாபு பேச வச்ச பிறகு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. சந்திப்புல வந்து பிரகாஷ்ராஜ் பக்கத்துல உட்கார்ந்திருக்காரு, பக்கத்துல சேகர் பாபு பேசிட்டாரு. எல்லாம் பிரகாஷ்ராஜ் பேசின பிறகு சரியா பேசிட்டனா அப்படின்னு சேகர் பாபு நோக்கி கேட்கிறாரு. அது ஒளிவாங்கி மூலமா நமக்கு கேட்குது, சரியா பேசிட்டேன்ல அப்படின்னு உடனே சேகர் பாபு சிஎம் பிரைஸ் பண்ணி பேசுங்க, பாராட்டி பேசுங்கன்னோடனே இவர் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, ஸ்டாலின் ஐயா நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அவர் சாவி கொடுத்த உடனே இவர் ஒத்து ஊதுறாரு. இந்த பிரகாஷ்ராஜ் தான் தமிழ்நாட்டில் வந்து முற்போக்கு பாடம் எடுப்பாரு, தமிழர்களுக்கு வந்து இனவரி பாடம் எடுப்பாரு. எல்லாம் வழங்கி இவர் மன்னிப்புங்கிறாங்க, மன்னிப்பு கேட்கணும்னு. kamalhassan மன்னிப்பு கேட்க முடியாதுன்ட்டாரு, அதை வரவேற்கிறோம். ஆனா உண்மையிலே இந்த வாரத்துல மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு யார் மன்னிப்பு கேட்கணும்னா, காலங்காலமாக இனவரியை கட்டமைத்து விட்டு கொண்டிருக்கிற கர்நாடக ஆட்சியாளர்களும் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய இனவரி அமைப்புகளும் தமிழர்கள்ட்ட மண்டிட்டு மன்னிப்பு கேட்கணும்.